சூலூர் தையல்நாயகி உடமனர் வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் குரு பெயர்ச்சி விழா. மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகும் நேரத்தில் சூலூர் வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் ஹோமத்துடன் கூடிய சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர், முன்னாள் மேயர் சேமா வேலுச்சாமி உள்ளிட்ட பக்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு குரு பகவானான தட்சிணாமூர்த்திக்கு உண்டான மஞ்சள் நிற ஆடை, கொண்டைக்கடலை உள்ளிட்ட பொருட்களை கொடுத்து வழிபட்டனர். இந்நிகழ்வில் குரு பெயர்ச்சியால் ஏற்படும் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை சுருக்கமாக பக்தர்களுக்கு திருக்கோயில் சார்பில் எடுத்து சொல்லப்பட்டது. தொடர்ந்து பூமியில் வெப்பத்தின் தாகம் குறைந்து நல்ல மழைப்பொழிவு ஏற்பட கூட்டு பிரார்த்தனை செய்யப்பட்டது. வருகை தந்த பக்தர்களுக்கு நெய்வேத்தியம் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
பார்வதி பதகே அரகர மகாதேவா. பக்த கோடி பெருமக்களே, மேசராசியிலிருந்து இன்றைய தினம் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிவிட்டார். மேசராசிக்கு இரண்டாம் இடமாக தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல நிலையிலே இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். எல்லா விதத்திலும் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய நிலையாக நல்ல ஒரு குருவாக அமர்ந்திருக்கிறார். ஜென்ம குரு ரிஷபராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து ஜென்ம குருவாக அமர்ந்திருக்கிறார். ஜென்ம குரு ராமர் வனத்திலே என்று சொல்வார்கள். ராமபிரானுக்கு ஜென்மத்திலே குரு வந்துதான் 14 ஆண்டுகள் வனவாசம் ஏற்பட்டது இப்படின்னு ஜோதிடத்திலே ஒரு வாக்கு இருக்கு. அதே மாதிரிதான் ராமபிரானுக்கு ஏற்பட்டது. அப்படி இந்த வனத்தில் போனால் எப்படி இருப்போமோ அது மாதிரி இருக்கும் ரிஷபராசி. அதனால எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கக்கூடிய ஜென்ம குருவாகவும், விரய குருவாக மிதுன ராசிக்கு விரய குரு என்று சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய, ஏன்னா சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால சுப விரயங்கள், வீடு கட்டுதல், திருமணத்திற்கு உண்டான செலவுகள், இப்படி ஏதாவது முதலீடு சம்பந்த செலவுகள்லாம் ஏற்படும். கடகராசிக்கு லாப குருவாக 11ஆம் இடம் அஷ்டமத்து சனியில இருக்கிறார்கள். அஷ்டமத்து சனியினுடைய பெருமளவு தாக்கங்கள்லாம் குறைக்கக்கூடிய குரு பயிற்சியாக கடகராசிக்கு நல்ல நிலையிலே லாபகுரு 11ஆம் இடம். சிம்மராசிக்கு 10ஆம் இடத்திலே தொழில் ஸ்தானம், உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். தொழில் ஸ்தானத்திலே நன்கு ஆலோசனை செய்து அதன் பிறகு தொழிலிலே பெரிய முதலீடுகள், புதிய தொழில் ஆரம்பம், இதெல்லாம் சிம்மராசி ஒரு 1க்கு 2 தடவை யோசித்து செய்யணும். கண்டக சனியிலே இருக்கிறீர்கள். 10ஆம் இடத்திலே குரு இருப்பது, ராவணேஸ்வரன் பட்டம் இழந்தது 10ஆம் இடத்திலே குரு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது சிம்மராசி. கன்னியா ராசிக்கு பாக்கிய குருவாக 9ஆம் இடத்திலே மிக அற்புதமான பலன்கள். 6ஆம் இடத்திலே சனி ஏற்கனவே நல்லா இருக்கார். அப்ப குரு பகவான் 9ஆம் இடத்திலே வந்து எல்லா விதமான சௌபாகியங்களும் கொடுக்கக்கூடியது கன்னிராசிக்கு மிக அற்புதமான பலன்கள். துலா ராசிக்கு அஷ்டம குரு, எதிலும் நிதானம். அஷ்டம குருனா நிதானமா இருக்கணும். ஏற்கனவே பஞ்சமாதிபதி யோகமாக சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால் எச்சரிக்கை உணர்வோடு துளராசி அன்பர்கள் இருக்க வேண்டும் அடுத்த 13 மாதங்களுக்கு. விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்திலே அமர்ந்து 7ஆம் பார்வையாக, முக்கியமாக இந்த 7வது குரு அப்படிங்கிறது திருமண யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல புத்திர சந்தான பாக்கியங்கள் மிக அற்புதமான பலன்கள். ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனியிலே இருக்கிறார்கள் விருச்சிக ராசி. இப்ப இந்த 7ஆம் இடத்து குரு அதனுடைய தாக்கத்தை வெகுவாக குறைக்கும். அப்படி அற்புத பலன்களை கொடுக்கக்கூடிய மங்கள குருவாக சப்தமஸ்தான குருவாக அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி தனுசு ராசிக்கு ருண ரோகம் என்று சொல்லக்கூடிய உடல் நலத்திலே அதிக கவனம், கடன் வாங்குதல் என்பதெல்லாம் கையெழுத்து போடுறதெல்லாம் பார்த்து போகணும். தனுர் ராசிகள்லாம் அவசரப்பட்டு போடக்கூடாது. அதே மாதிரி கடன் வாங்குவது என்பதெல்லாம் குறைத்து கொள்ள வேண்டும். உடல் நலத்திலே அதிக அக்கறை கவனங்கள்லாம் செலுத்த வேண்டும். மகர ராசிக்கு 5ஆம் குரு பஞ்சம குரு என்று சொல்வார்கள். பஞ்சத்திலே குரு வந்தால் அந்த குடும்பமே சூட்சமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு குரு ஏற்கனவே 7.5 சனியில 2ஆம் இடத்திலே குடும்ப சனியாக இருக்கிறார். இந்த குரு பகவான் அதனுடைய தாக்கத்தை வெகுவாக குறைப்பார். அதே மாதிரி 4ஆம் இட குருவாக கும்பராசிக்கு வந்திருக்கிறது. வீடு வாகனங்கள் இதெல்லாம் மிக நிச்சயமாக ஏற்படும். வீடு கட்டுறது, வாகனங்கள், புதிய வாகனங்கள் அமைத்துக் கொள்வது இதெல்லாம் கும்பராசிக்கு நிச்சயமாக ஏற்படும். அதே சமயத்தில் பெற்றோர்களுடைய நலனிலே அதிக அக்கறை கொள்ள வேண்டும் கும்பராசி. மீனராசி நிறைவான ராசி. மீனராசியிலே 3ஆம் இடம் வருகிறார். தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்வார்கள். சகோதர பாகத்திலே எச்சரிக்கை உணர்வு, அதே சமயத்திலே எடுக்கக்கூடிய முடிவிலே உறுதியாக இருக்க வேண்டும், தைரியமாக எடுக்க வேண்டும். ஏன்னா தைரிய குரு என்று சொல்வார்கள். 3ஆம் இடத்திலே வருகின்ற பொழுது ராசிநாதன் குரு. அதனாலதான் மீன ராசிக்கு 3ஆம் இடத்துல வர பொழுது இந்த
महानिवेदनं यथाभागं निवेदयामि।
यज्ञेन यज्ञमयजन्त देवाः दानि धर्माणि प्रथमान्यास
निवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि। ते हनाकं महिमानः सजन्ते।
यत्र पूर्वै साध्या सन्ति देवा आवाहनं न जानामि न जानामि विसर्जन।
ॐ पूजाविधिं न जानामि समस्त परमेश्वर।
ॐ मां श्रीगुरुभ्यो नमः।
ॐ ईशानगुरवे नमः।
ॐ तत्पुरुषगुरवे नमः।
ॐ अघोरगुरवे नमः।
ॐ च ब्रह्मरक्षगुरवे नमः।
ॐ हृदयाय गुरवे नमः।
ॐ शिरसे गुरवे नमः।
ॐ शिखाय गुरवे नमः।
ॐ कवचाय गुरवे नमः।
ॐ अस्त्राय गुरवे नमः।
ॐ नेत्रेभ्य गुरवे नमः।
ॐ अनन्तगुरवे नमः।
ॐ धर्मगुरवे नमः।
ॐ गुरवे नमः। दक्षिणामूर्ति परशिवाय नमो नमः। अष्टपुष्पार्चनं समर्पयामि। पूगीफलसमायुक्तं नागवल्लीतमेरितं
कर्पूरचूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यताम्।
विशेषफलवर्गाणि यथाभागममृतं निवेदयामि। निवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि।
மேல
मयि ब्रह्मज ब्रह्माज।
आयुष्कीर्तिं प्रजां ददुः वृषभराजदेवताभ्यो नमः। गुरुगृहदेवताभ्यो नमः।
தீபன்.
अवन्धारमुखदीपं दर्शयामि।
पातु कृत्तिकाः नक्षत्रं देवमिन्द्रियम् इदमासां विचक्षणं हविरासञ्जुहोतन यस्य भान्ति रश्मयो यस्य केतवः यस्येमा विश्वा भुवनानि सर्वा सकृत्तिकाभिरभिसंवसानः अग्निर्नो देवः सुविते दधातु। गुरुग्रहदेवतायै नमः।
நட்சத்திர தீபம் தரிசயாமி.
गुरु साक्षात् परब्रह्म
श्रीगुरवे नमः।
गुरवे सर्वलोकानां
भवरोगिणः
निधये सर्वविद्यानां
தட்சிணாமூர்த்தயே நமோ நமः.
सदाशिवसमारम्भा
மத்தியமா
अस्मदाचार्यपर्यन्ता
வந்தே குரு பரம்பரா.
ॐ पञ्चहूतो हवैनामेषः तं वा एतं पञ्चहूतमोसन्तौ
परोक्षेण परोक्षप्रियाः
गायत्रो वै वर्णः
गायत्राब्धै
तस्मात् त्रीणि त्रीणि कर्णस्य पदानि
यो वां पुष्पं वेद
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।
वां
पुष्पवान् प्रजावान् पशुमान् सविता
यात्मयति श्रेष्ठतमाय कर्मणे
अग्नायाहि वीतये गृणानो हव्यदातये
वीतये
देवीरभिष्टयापो भवन्ति वीतये
शय्योरभिस्रवन्तु नः।
वरुणगुणमासौयाग्याधामः।
प्रातरग्निहोत्रं हुत्वा अन्यमाह वृणीयं वृणीत
माददाति
नगरस्योऽन्यमग्निं प्रणयति।
आद्यं पुरुषमीशानं शिवदोषं वरप्रदो
परमेकाक्षरं ब्रह्म व्यक्ताव्यक्तसनातनम्।
द्राविडगानप्रिया द्राविडगानमोदा
शिवा
தில்லையம்பலம் அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயர் போம் நல்ல குணமாவதர கோபுரத்தே வீற்றிருக்கும் கணபதி தொழுதக்கால் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மோசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. பால் நினைந்தோட்டும் தாயினும் சாலப் பரிந்தினி பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கெனப் பிடித்தேன், எங்கிருந்து அருள்வது இனியே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவேலி மழல வீட்டிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகள் வேண்டி அழுதிட பார்க்கடல் இந்த பிரான் பாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியே தில்லை தன்னுள் ஆளிக்கு மந்தனர் வாழ்கின்ற திருச்சிற்றம்பலமே இடமாக பாலிக்கு நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவள் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் ஜோதியாம் வளர்த்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த மணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் விருந்தே பணியேன் ஒருவரை நீ பத்தவாதம் பணிந்த பின்னே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
சொல்லுங்கப்பா. நீயே சொல்லு.
குணமிகு வியாழ குரு பகவானே குணமுடன் வாழ உடன் வருவாய்.
சொல்லு. சொல்லுங்க.
வியாழ மரத வெகுவேதா சரணோ வஞ்சமன்றி கடாட்சி தருவாயே.
சொல்லுங்க.